ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? Okay, super. நான் எங்கே வந்திருக்கேன் அப்படி பார்த்தீங்கன்னா, Salem Shevapet Navalar Nedunchezhiyan சாலையில் இருக்க Balaji Tiffin Center அப்படின்ற ஒரு குட்டி ஸ்ட்ரீட் ஃபுட் தாங்க வந்திருக்கேன். இவங்களை பற்றி சொன்னால் கிட்டத்தட்ட 30 வருஷமா இந்த கடையை ரன் பண்ணிட்டு இருக்காங்க. இங்கே ஈவினிங் டைமில் வந்தீங்கன்னா சுட சுட ஆவி பறக்க பறக்க இட்லி, பரோட்டா, சப்பாத்தி, மெயினாக வந்து தோசை வெரைட்டி. தோசையிலே நிறைய வெரைட்டிஸ் வச்சிருக்காங்க. முக்கியமாக வந்து Vegetable தோசைன்னு ஒன்று வந்து ரொம்பவே ஸ்பெஷலாக இருக்கும்னு சொல்லி கேள்விப்பட்டேன்.
கடை பேர் Balaji Tiffin Center. என்னுடைய பேர் பெருமாள். இங்கே வந்து idli, parotta, chapati, cauliflower, vegetable, onion, rava dosa, podi dosa, kothu parotta, pepper onion, pepper vegetable, கடலை சட்னி, கொத்தமல்லி சட்னி, தக்காளி சட்னி, சாம்பார், ரெண்டு குருமா, கெட்டி சட்னி. நம்ம கடையில் எல்லா ஐட்டமும் விரும்பி சாப்பிடுவோம்.
எதுவுமே எல்லாம் ருசியாக இருக்கும். வந்து சின்னவங்க இருந்து குழந்தையிலிருந்து பெரியவங்க வரைக்கும் சாப்பிட்றாங்க. ஆனால் இது வந்து வீட்டு சாப்பாடு தாங்க இது. இப்போ நான் வேலை செய்கிறேன், இது வீட்டு சாப்பாடு. எந்த ஒரு சோடாப்பா எதுவுமே போடுறதில்ல. ஆனால் இது சாப்பிட்டாக்கா விரும்பி சாப்பிட்றாங்க. வந்து எந்த இது பாதிப்பு இல்லை, வவுத்துக்கு எந்த பாதிப்பும் இல்லை. நான் ரவுண்ட் போடலன்னா கூட ஓனர் விட மாட்டேங்கிறாங்க. கலப்படம் எதுவுமே பண்ணக்கூடாதுங்கிறாங்க. அதே மாதிரி நாங்கள் செய்கிறோம். நான் 8 வருஷமாக இங்கே வேலை செய்கிறேன். இட்லி எடுப்பேன், விளக்கழுவேன், அரவுக்கிட்ட நிற்பேன், சாம்பார், குருமா, தக்காளி, கொத்தமல்லி எல்லாமே எடுக்கணும். அதுதான் நம்ம வேலை. நல்லா இருக்குன்னு சொல்கிறாங்க, அதுதான் வேணும். இப்போ நாமெல்லாம் அரவக்கிட்ட நின்னாக்கா கரெக்டாக எல்லாம் பார்த்துக்குவோம். நீங்கள் சாப்பிட்டு பாருங்க, சுத்தபத்தமாக தான் இருக்கும். வீட்டில் கூட சரி, சுத்தமாக தான் எனக்கு பிடிக்கும். சாப்பிட்டுட்டு சொல்லுங்க நீங்களா.
கண்டிப்பாக சொல்கிறேன்.
ஆ ம் சரி கண்ணா.
ஓகே, நன்றி. ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னா அந்த கெட்டி சட்னியோட வச்சு எப்படி டேஸ்ட் பண்ணிடலாம். கெட்டி சட்னி வித் இட்லி காம்பினேஷன் செம்மையாக இருக்குது. இட்லி சைஸ் மீடியமாக தான் இருக்குது. எப்படியும் வந்து நல்லா சாப்பிட்றவங்க ஒரு மினிமம் ஒரு 10 இட்லியாக சாப்பிடுவாங்க. ஒரு தோசை சாப்பிட்டா போதும் போல இருக்கு. செம்ம ஃபீலிங்காக இருக்கும். இது எடுக்க முடியல, செம்ம சூடாக இருக்குது. பார்த்தீங்கன்னா தெரியும். அதை அப்படியே பிச்சுட்டு அது சாம்பாரில் ஒரு பரட்டு பரட்டிட்டு பா எதை சாப்பிட்றீங்களோ இல்லையோ, இது மஸ்ட்டு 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 ட்ரைன்னு சொல்லுவேன். சூப்பராக இருக்குது. உங்கள்கிட்ட ஒரு பரோட்டா ஒன்று கேட்டேன், அதையும் டேஸ்ட் பண்ணிடலாம்னு சொல்லிட்டு அந்த பரோட்டா குருமா பாருங்க. அந்த பீட்ரூட்டு கேரட்லாம் நல்லா பெருசு பெருசாக கட் பண்ணி சூப்பராக பண்ணியிருக்காங்க. இதுக்கு கெட்டி சட்னியும் கொடுத்துருக்காங்க. அந்த வெஜிடபிள்ஸோடு அள்ளி குவாலிட்டியில் அடிச்சிக்கவே முடியாது. சாப்பிட்ட ஒன்று ஒன்று தரமாக இருக்குது.